ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி செடியில் உள்ள கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுக்கலாம். அம்மா ஊருக்கு போகிறாங்க, அதனால் நம்ம கத்திரி செடியில் உள்ள கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுக்கலாம். எத்தனை காய் இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல வெயில் நேரத்தில் பறிச்சிட்ருக்கோம். இருக்கிற எல்லா காயும் பறிச்சிருவோம். இங்கே 4 காய் இருக்குது, இங்கே 2 காய் இருக்குது, 6 காய். அடுத்ததான் இங்கே ஒரு காய் பறிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று. நம்மளுடைய ஒரு செடியில் தான் இருக்கிற காயெல்லாம் இதெல்லாம். ஓகே, இது அடுத்ததாக இங்கே ஒன்று. நல்ல உச்சி வெயில் மண்டையை பொளக்குது. அடுத்தது பாருங்கள், இங்கே கீழே இருக்குது. தேடி தேடி நம்ம பறிக்கணும். அடுத்ததாக இங்கே பாருங்கள், அடியில். அடுத்தது இங்கே, அடுத்தது இங்கே, அடுத்தது இங்கே. இதையும் பறிச்சுக்கலாம். அடுத்ததெல்லாம் பாருங்கள், காய் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சின்ன சின்ன காய்களாக இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் போயிடுச்சா காயெல்லாம் நம்ம பறிச்சிடலாம். இங்கே இங்கே. அடுத்தது பாருங்கள், இப்போ தான் நல்லா பிஞ்சு விடுது, நிறைய பிஞ்சு இருக்குது. இதோ இதெல்லாம் இருக்குது, இருக்கட்டும், இந்த காயெல்லாம் இருக்கட்டும், போதும். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதை பறிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. பெருசாக இருக்கிறத மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம், சின்னதெல்லாம் விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் இன்னும் 2 நாள் கழித்து நம்ம பறிச்சுக்கலாம். பறிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, போதும் நம்ம பறிச்சிருக்கிற காய். இதெல்லாமே சின்னதாக தான் இருக்குது. ஓகே பாருங்கள், இந்த ஒரு கத்திரி செடி தான். இந்த ஒரு கத்திரி செடியில் நமக்கு கிடைச்ச காய் எவ்வளோ காய் இன்றைக்கி கிடச்சிருக்குன்னு நம்ம பார்ப்போம். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18 காய். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பறித்த காய் வந்து 18 காய் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து விதைக்காக விட்டுருக்கேன். ஒரு காய் பாருங்கள், நல்லா பழுத்து வந்திருக்கு. இன்னும் ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா இன்னும் நல்லா பழம் பழுத்துரும். நம்ம வந்து விதைக்காக எடுத்து வச்சிடலாம். விதை போட்டு செடியானது தான் இந்த கத்திரி செடி எல்லாமே. நான் வந்து இப்போ செடி வாங்கி 4 வருஷம் ஆகுது. 4 வருஷத்தில் விதை போட்டு விதை போட்டு என்னுடைய ஒரே வருஷம் கொண்டு வந்த அந்த காயிலேருந்து தான் இவ்வளவும் பெருத்து வந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கத்திரிக்காய் அறுவடை முடிஞ்சிருச்சு. மீண்டும் நாளைக்கு ஒரு அறுவடையில் நம்ம சந்திக்கலாம். ஓகே, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
Okay, bye. Hi friends, இன்றைக்கி வந்துட்டு அம்மா ஊருக்கு போகிறாங்க. அவங்களுக்காக கத்திரி செடியில் உள்ள கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுட்டேன். பாருங்கள், நம்ம வீட்டு கத்திரி செடியில் வந்து உள்ள காய்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு காயெல்லாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன காயாக இருக்குன்னு ஒரு 2 நாள் ஆகும். நான் பிளேட்டில் பாருங்கள் பறித்து வச்சுருக்கேன். இவ்வளோ காய் இன்றைக்கி பறித்த காய் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. பாய்.